அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்தோஷம். இது உங்கள் SATHU MEDIA. தேர்தல் வந்துவிட்டது, மகிழ்ச்சியில் சென்னை மக்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், கடந்த 3 ஆண்டுகளாக சாலைகள் நடமாட முடியாத அளவிற்கு மிக மோசமாக இருந்தது. சாலைகள் செப்பனிடப்படவே இல்லை. செப்பனிடப்படவில்லை என்பதை விட நல்லா இருந்த சாலைகளையும் தோண்டி போட்டு வருடக்கணக்கில் அட்டூழியம் செய்தது இந்த ஸ்டாலின் அரசு. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் ஆட்சியில் சாலைகளை பற்றி கலைஞர் சொல்லுகிற போது மேடு பள்ளம் குன்று குழிகள் இவைகளுக்கு பெயர்தான் சாலைகள் என்று சொன்னார். இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்சியினுடைய சாலைகளை பற்றி சொல்ல வேண்டுமானால் ஏரி குளங்கள், வாய்க்கால் வரப்புகள் இவற்றிற்கு பெயர்தான் சாலைகள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு படுமோசமாக சென்னையில் சாலைகள் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தல் சென்னைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். கடந்த 2 ஆண்டுகளாக சென்னையில் ஒரு பைக்கில் அல்லது வெளியில் வீட்டுக்கு வெளியில் பைக்கில் வெளியில் கிளம்புனா வெளியில் சென்று விட்டு வீடு திரும்பும்போது முகம், சட்டை, உடல் எல்லாம் மண் படிந்து மிக மோசமான புழுதி மண் படிந்து மிக மோசமான சூழ்நிலையில் தான் திரும்பினார்கள். ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இந்த பாகுபலி படத்தில் கட்டப்பா வேடத்தில் சத்யராஜ் நடித்திருப்பார். அந்த கேரக்டருக்கான அலங்காரம் எல்லாம் செய்துவிட்டு இறுதியில் அவர் முகத்தை அழுக்கு படிந்த முகமாக காட்ட வேண்டும் என்பதற்காக புழுதி மண்ணை 2 கைகளிலும் அள்ளி அவர் கண்களை மூடச் சொல்லி ஊதுவார்களாம். அப்படி ஊதுகிற போது அந்த மண் அவருடைய முகத்தில் படிந்து அந்த அழுக்கான முகத்தை காட்டும். அப்படி ஒரு கோலம்தான் கடந்த 2 ஆண்டுகளாக இந்த சென்னையில் இருந்தது. சாலையில் செல்ல முடியாது என்கிற அளவிற்கு மிக மோசமாக இருந்தது. ஆனால் இந்த தேர்தல் வந்ததால் இப்போது சாலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் மற்ற பகுதி மக்களுக்கு நன்மை பயத்ததோ இல்லையோ, சென்னை வாசிகளுக்கு நன்மை பயத்திருக்கிறது. சாலைகள் செப்பனிடப்படுகிறது. அதன் காரணமாக இந்த தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் 2 ஆண்டுகளாக மக்கள் பட்ட பாட்டை இந்நேரம் மறந்து விடுவார்கள். ரோட்டை போட்டு இன்னும் ஒரு 20 நாள் இருக்குது, ரோடெல்லாம் போட்டு முடிக்கிற கண்டிஷனில் இருக்குது. அநேகமாக இந்த ரோட்டை போட்டு முடித்ததுக்கப்புறம் காசை கொடுத்தோன்னா வாங்கிட்டு திமுகவுக்கு ஓட்டு போடுகிற நிலைமைக்கு மக்கள் அநேகமாக இந்த சாலையெல்லாம் மறந்திருப்பார்கள் என்றே நம்புகிறோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க சென்னை. நன்றி, வணக்கம்.